குருவடி சரணம். ஓம் சக்தி. இன்றைய தினம் கோவை மாவட்ட மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக நான்கு ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடங்களின் கும்பாபிஷேக பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரஸ் காலனி, காரமடை, மேட்டுப்பாளையம் மற்றும் அன்னூர் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடங்களின் கும்பாபிஷேக பெருவிழாவானது மேல்மருவத்தூர் ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் சக்தி டாக்டர் கோப செந்தில்குமார் அவர்களின் திருக்கரங்களால் நடைபெற்றது. விழாவினை தொடர்ந்து சமுதாய பணி நிகழ்ச்சியாக சுமார் ஆறரை லட்சம் மதிப்புள்ள உபகரண பொருட்கள், வாழ்வாதார பொருட்களாகிய தையல் இயந்திரம், இஸ்திரி பெட்டிகள் மற்றும் சைக்கிள், மிதிவண்டி ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த இதில் திரளான பக்தர்கள் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களிலிருந்தும் கலந்து கொண்டு அன்னை ஆதிபராசக்தியை வழிபட்டு அன்னையின் அருளும் குருவருளும் பெற்றனர். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் சிறப்பு என்னவென்றால், அடித்தட்டு மக்களுக்கும் ஆன்மீகத்தை கொண்டு போய் சேர்ப்பது, மகளிருக்கு ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்து அவர்களை கருவறையில் செல்ல அனுமதித்து மந்திரங்களை பூஜை முறைகளையும் கற்றுக் கொடுத்து அவர்களை பூஜை செய்ய வைப்பது சிறப்பாகும். மற்ற சக்தி பீடங்களிலும் மன்றங்களிலும் ஆன்மீக குரு திரு பங்காரு அம்மா அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். அடித்தட்டு மக்களும் மகளிரும் இந்த ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் குடும்பமும் சமுதாயமும் நல்ல முறையில் திருந்தி வாழ, நல்ல சமுதாயம் ஏற்பட இது உதவுகிறது. இந்த ஆன்மீக இயக்கம் அந்த வகையில் செவ்வனைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அம்மா அதை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள்.
அவர்களின் பாதம் பணிந்து அவர்களை
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. அம்மாவை அருள் திரு இடை தெய்வம் சின்னவர் அம்மா அவர்களின் திருவடிகளை
வந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களின் பிரச்சார குழு, அட்டோக்காரி சக்தி பீட தலைவர், சுந்தரபுர சக்தி பீடம் இருக்கிறவங்க.
அடுத்து கல்வி உபகரண
வரிசையில் வந்து அம்மா பாதத்தின்
மேட்டுப்பாளையம் மன்றம் சக்தி பாகியலட்சுமி மேட்டுப்பாளையம்.
நம் அனைவருக்கும் ஓம் சக்தியே செந்தில் குமரனே ஓம்.
வேன் வருது, வேன் ஏறிக்கோங்க சாப்பிட்றதுக்கு.